The federal workforce, which they've looked to do for many years, that if they're working for the federal government, they must show up to the office on time and on schedule. We don't want them to work from home because, as everyone knows, most of the time they're not working, they're not very productive, and it's unfair to the millions of people in the United States who are in fact working hard from job sites and not from their home. As federal employees, they must meet a high standard. They're representing our government. They're representing our country. If they don't agree by February 6th to show up back to work in their office, they will be terminated, and we will therefore be downscaling our government, which is something that the last 10 presidents have tried very hard to do but failed. Most of the people we're talking about have not been going to their federal offices in many, many years, from even before COVID. But they have nevertheless been paid. Some have worked, some haven't worked, and most of the studies say that some have just gone through the motions. We may ask these people to prove that they didn't have another job during their so-called employment with the United States of America, because if they did, that would be unlawful. As you understand, a lot of people are getting paychecks, but they're actually working other jobs, so they'll have to prove that to us that they weren't. In any event, we're requiring them to show up to work or be terminated. We think a very substantial number of people will not show up to work, and therefore our government will get smaller and more efficient, and that's what we've been looking to do for many, many decades, frankly.
என்னடா இவன் தலைப்பில் வந்து தமிழக அரசு ஊழியர்களுடைய பழைய பென்ஷன் திட்டத்தை விமர்சித்து தலைப்பை வச்சிருக்கான், தம்ப்நெயில வச்சிருக்கான். ஆனால் ஆரம்பமே ட்ரம்ப் வீடியோவை சம்மந்தம் இல்லாமல் வச்சிருக்கானே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது ட்ரம்ப் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு அமெரிக்க ஃபெடரல் எம்ப்ளாயிஸ், அதாவது அமெரிக்க அரசு ஊழியர்கள் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரை வந்து பணி நீக்கம் செய்வதற்கான அந்த அதிரடி இமெயிலை அவங்களுடைய இமெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிருக்காரு. மேலும் அரசுடைய அபிஷியல் வெப்சைட்லையுமே அதிகாரப்பூர்வ இணையதளத்திலுமே இதை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. இது அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுதுங்க. அதாவது நம்ம அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் அங்கே இந்த 20 லட்சத்து பேரையும் என்ன காரணத்தை சொல்லி தூக்கிறாரா தெரியுமா? அதாவது உங்கள்கிட்ட எஃபிஷியன்சி இல்லை, அதாவது நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு கேப்பபிலிட்டி இல்லை, நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு ஒழுங்காகவே வர்றதில்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டு வேறு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, வேறு தொழிலில் ஈடுபடுறீங்க, வேறு பிஸ்னஸில் ஈடுபடுறீங்க, நீங்கள் அளவுக்கு அதிகமான சம்பளம் அரசாங்கம் உங்கள்கிட்ட கொடுக்குது, ஆனால் அதற்குண்டான ரிசல்ட் அவுட்புட் எஃபிஷியண்ட்டாக இல்லை. அதாவது தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய, கார்ப்பரேட் துறையில் வேலை பார்க்கக்கூடிய பல்வேறு பேருக்கு தெரியும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு ஒரு இலக்கு, டார்கெட் நிர்ணயம் செய்யப்படும். அந்த டார்கெட்டின் அடிப்படையில் தான் அவர்கள் வேலை செய்யப்படும். அந்த டார்கெட்டின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கொடுக்கப்படும். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு ஊழியர்களுக்கு ஏதாவது டார்கெட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இல்லை. மேலும் அவர்களுடைய எஃபிஷியன்சி, அதாவது அவங்க செயல்படு திறன் எப்படி இருக்குது, அவங்க நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்காங்களா, அதாவது அரசு துறையில் நல்ல ஆர்வமுடன் செயல்படுறாங்களா, ரிசல்ட்டை கொண்டு வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிப்பதற்கான எந்த ஒரு மெக்கானிசமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ட்ரம்ப் கிட்டத்தட்ட 20 லட்சம் அமெரிக்க எம்ப்ளாயிகளை வேலையை விட்டு தூக்கியிருக்கார். ஆனால் தமிழக அரசு ஊழியர்கள் எங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்தணும். கடந்த தேர்தல் வாக்குறுதியில் திமுக என்ன சொல்லியிருந்ததுன்னா, திராவிட அரசு, அதாவது திராவிட மாடல் அரசு அமைந்தவுடன் நாங்கள் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம்னு சொல்லி எங்களுக்கு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இன்னமும் அதை அவர்கள் நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் சங்கம் ஒரு பக்கத்தில் கூக்குரலிடுறாங்க. அவர்கள் கேட்பது என்னன்னா, அரசு சொன்னது தானே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு அவர்கள் ஒரு பக்கம் சொன்னாலும், பொதுமக்கள் சைடில் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து, அதாவது இந்த செய்தி இன்னைக்கு, அதாவது முன்னணி செய்தி சேனல்கள்லாம் இது வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணும்போது வரக்கூடிய கமெண்ட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் அரசு வந்து இதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அரசு ஊழியர்களின் அந்த பழைய பென்ஷன் ஓய்வூதிய திட்டம் நியாயமானதா? மிகப்பெரிய நிதி சிக்கலில் இருக்கக்கூடிய தமிழக அரசால் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியுமா? அரசு ஊழியர்களின் கோரிக்கையை அரசு பரிசீலிக்குமா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பழைய ஓய்வூதிய திட்டம், இதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசிதாங்க ஆகணும். இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை மட்டம் தட்டணும், அவர்களை சிறுமைப்படுத்தணும், அவங்கள வந்து குறை கூறணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகல. நம்முடைய நோக்கமே என்னென்னா, தனியார் துறையில் இருக்கக்கூடிய கள யதார்த்தம் என்ன, தமிழக அரசுக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமை என்ன, உலகளாவிய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது, பல்வேறு தனியார் நிறுவனங்கள் அதிரடி வேலை இழப்புகளை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மைக்ரோசாஃப்ட் எஃபிஷியன்ட் இல்லாத எம்ப்ளாயிஸ், அதாவது ரிசல்ட் ஓரியன்டாக இல்லாத எம்ப்ளாயிஸ் கிட்டத்தட்ட 1000 பேரை வேலை நீக்கம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் நிறுவனங்கள் இறங்கி இருக்கும்போது, பொருளாதார மந்த நிலை நாட்டில் இருக்கும்போது, இந்த அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பென்ஷன் கேட்பது நியாயமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தற்போது காலமாகிவிட்டார். நம்ம சேனலுக்கு மிகப்பெரிய அளவில் பேட்டிகள் நிறைய கொடுத்தார். முன்னாள் பொருளாதார பேராசிரியரும் பொருளாதார நிபுணருமாகிய டாக்டர் தார்சிஸ் ஆல்பின் அவர்கள் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியுடைய சென்ட் சேவியர்ஸ் காலேஜுடைய எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியாக இருந்தார். தற்போது அவர் உடல்நலக் குறைவால் இறந்து விட்டார். ஸோ அவர் சொல்வது என்ற வார்த்தை போது அவர்கிட்ட நான் பேசும்போது நிறைய டிஸ்கஷன் பேசும்போது அவர் சொல்வது என்னென்னா, இந்த பென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது government staffs to live with dignity, அரசு ஊழியர்கள் சமூகத்தில் அந்தஸ்துடனும் மரியாதையுடனும் இருப்பதற்காக கொடுக்கக்கூடியதான் இந்த பென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக வலைதளங்கள்லாம் நிறைய மீம்ஸ்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பெண்ணும் சன்னும் இல்லாதவனுக்குத்தான் பென்ஷன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அதாவது பெண் பிள்ளையும் இல்லாதவன், சன் என்றால் ஆண் பிள்ளையும் இல்லாதவனுக்கு தான் பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய மீம்ஸ்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பேராசிரியர் சொன்ன கருத்து பார்த்தீங்கன்னா, ஒரு மதிப்புடன் அரசு ஊழியர்கள் வாழணும் அப்படிங்கிறத அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது ஒரு அரசு ஊழியர் சமூகத்தில் ஓய்வு பெற்ற பிறகு பொருளாதார தேவைகளுக்காக தன்னுடைய அன்றாட வாழ்வை நகர்த்துவதற்காக யாரிடம் கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. பெற்ற பிள்ளைகளிடமோ உற்றார் உறவினர்களிடமோ யாரிடமே ஒரு கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு அந்த காலத்தில் சிந்தித்து கருணையுள்ளத்தோடு வழங்கியதுதான் வந்து இந்த பென்ஷன் ஓய்வூதியம். அது அப்போதுள்ள அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ப நிதி நிலைக்கு ஏற்ப கொடுத்தாங்க. ஆனால் தற்போது இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசால் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்முடைய நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு வந்து மிகப்பெரிய நிதி சிக்கலில் இருக்குது, இப்படி இருக்கும்போது பழைய பென்ஷனை எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு என்னன்னா, இப்போ பழைய பென்ஷன் திட்டம், இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த கான்ட்ரிபியூஷன் சிபிஎஸ் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் மத்திய அரசு தற்போது அறிமுகப்படுத்தியுள்ள அந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம், இந்த மூன்றையும் ஆய்வு செய்வதற்கு ககன்தீப் சிங் பேடி அப்படின்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவிற்கு வந்து 9 மாத காலம் வந்து லைஃப் டைம் கொடுத்துருக்காங்க. 9 மாத காலத்திற்குள்ள நீங்கள் இந்த 3 திட்டங்களையும் ஆராய்ந்து அரசுக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு வருடம் தான் திமுக ஆட்சி இருக்குது. அதற்கப்புறம் காபந்து சர்க்கார் ஆகிவிடும். அதற்கப்புறம் அவர்களால் எந்த திட்டங்களையும் வந்து அறிமுகப்படுத்த முடியாது, கையெழுத்து போட முடியாது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு அந்த jactogeo சங்கத்துடைய நிர்வாகிகள் போன்றவர்கள்லாம் அறிவிப்பு கொடுக்கும்போது அரசு எங்களை ஏமாற்றி விட்டது, திமுக அரசு தேர்தல் சமயத்தில் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தும் என்று, ஆனால் எங்களை ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தனியார் துறையில் பார்த்தீங்கன்னா 10,000க்கும் 15,000க்கும் 20,000க்கும் வந்து இந்த 10th 11th +2 இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. என் வீட்டுக்கு அருகில் புகழ்பெற்ற ஒரு தனியார் பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் மிக குறைந்த சொற்ப சம்பளத்தில் ராத்திரி 7 மணிக்கு வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அரசு துறையில் அந்த மாதிரி எதுவும் இருக்கா? தனியார் துறையில் சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, எல்என்டியுடைய சேர்மன் சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா, தனியார் துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே வந்து 90 மணி நேரம் வேலை பார்க்கணும், வீட்டுக்கே போகக்கூடாது, வீட்டில் போய் உங்கள் பொண்டாட்டி மூஞ்சியை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு போர் அடிக்கலையா அப்படின்லாம் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அது உங்களுக்கு எவ்வளோ வந்து வைரல் ஆச்சு, அதை பற்றி நெட்டிசன்கள் எவ்வளோ கழுவி கழுவி அவரை ஊற்றுறாங்க, அதற்கு அந்த L&T நிறுவனத்துடைய HR டிபார்ட்மெண்ட்டில் எப்படி சால்ஜாப்பை சொல்லி சமாளித்தாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தனியார் துறையில் இப்படி வந்து 90 மணி நேரம் வேலை பாரு, 70 மணி நேரம் வேலை பாரு அப்படின்னு சொல்லி இன்ஃபோசிஸுடைய நாராயணமூர்த்திலாம் சொன்னார். தனியார் துறையில் இவ்வளோ அழுத்தங்கள் இருக்குது. நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம எலான் மஸ்க்கு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எலான் மஸ்க்கு டெஸ்லா நிறுவனத்துடைய அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்க ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் எல்லாமே 120 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அவர் DOGE அப்படிங்கிற ஒரு அமைப்பிற்கு தற்போது தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். DOGE, department of government efficiency. America federal எம்ப்ளாயிஸில் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும், நல்ல கேப்பபிளாக இருக்கணும், தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கணும், ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கணும்னு சொல்லி ஒரு புது ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து ட்ரம்ப் போட்டிருக்கார். அதற்கு தலைவராக எலான் மஸ்க் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் 120 மணி நேரம் வேலை பாருங்கிறார். ஸோ இதே போன்ற ஒரு அழுத்தம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு இருக்கா? நீங்கள் வந்து 90 மணி நேரம் வேலை பார்க்கணும், 120 மணி நேரம் வேலை பார்க்கணும், 70 மணி நேரம் வேலை பார்க்கணும், உங்களை யாராவது சொல்ல முடியுமா? சொன்னால் நீங்கள் விட்டு தான் வச்சிருவீங்களா? கொடியை பிடிச்சிட மாட்டீங்க. பட் அந்த அளவுக்கு தனியார் துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் நசுக்கப்படுகிறார்கள். ஐடியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில் 40-45 வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் செவுத்துல பள்ளி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக சொல்ல போனால் சூடு சொர்ண மான ரோசத்தெல்லாம் விட்டுட்டு கடன் வாங்கிட்டோமே, இஎம்ஐ கட்டணுமே, பர்சனல் லோன் கட்டணுமே, ஹவுசிங் லோன் கட்டணுமே, கிரெடிட் கார்டு கட்டணுமே, வாடகை கொடுக்கணுமே அப்படிங்கிற அந்த குடும்ப சூழ்நிலைகளுக்கு உட்பட்டு செவுத்துல அடித்த பள்ளி போல் வேறு எங்கே போய் வேலை கேட்க முடியும் இந்த வயசில்? அதனால் என்ன அவமானம் ஏற்பட்டாலும் நமக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி வயதில் குறைந்தவராக இருந்தாலும் அனுபவம் இல்லாத அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் அரசு ஊழியர்களுக்கோ அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கோ அதே பெறும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. எத்தனையோ அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர், அரசு உங்கள் வீட்டில் நிறைய உங்களுடைய மகனோ மகளோ மருமகனோ எவ்வளோ பேர் தனியார் துறையில் வேலை பார்க்குறாங்க. அவங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசுங்க, உன் ஆஃபீஸில் நீ என்ன ப்ரெஷரை அனுபவிக்கிற அப்படின்ட்டு. அதுவும் இந்த அப்ரைசல் டைமுங்கள்லாம் அவர்கள் படக்கூடிய வேதனைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 2% சம்பள உயர்வு, 3% சம்பள உயர்வு அப்படி தான் வருது. பட் எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு பொங்கல் போனஸ் கிடையாது, தீபாவளிக்கு போனஸ் எதுவுமே கிடையாது. ஏதாவது கேள்வி கேட்டால் ஐடி கார்டை பிடுங்கிட்டு விரட்டி விட்டுருவாங்க. ஒரு உதாரணமாக நேற்று ஒரு விஷயத்தை சொல்கிறேன். சாம்சங் எம்ப்ளாயோடைய போராட்டம் உங்களுக்கு நடைபெற்றது தெரியும். அவருடைய சங்கத்தை தற்போது அரசு பதிவு செய்து கொடுத்து விட்டது. அதற்கு ஒரு விஷயத்தை செய்து விட்டார்கள். பட் அந்த சங்கத்தில் இணைந்ததற்காக நேற்று சாம்சங் நிறுவனம் என்ன பண்ணியிருந்தது அப்படின்னா, அந்த தொழிலாளர்கள் செய்யக்கூடிய கழிவறை டாய்லெட்டெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. இதை பற்றி செய்தி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை இருட்டடிப்பு செய்து விட்டனர். இது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு மனிதாபிமானம் வச்ச செயல். இந்த மாதிரி செயலெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு எந்த அரசு அதிகாரியாவது செய்ய முடியுமா? செஞ்சால் தான் நீங்கள் விட்டுருவீங்களா? பட் தனியார் துறையில் இருக்கக்கூடிய வேலையர்கள்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் சாம்சங் தொழிலாளர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கத்துக்கு கூட வழி இல்லாமல் போராடி அவங்கள போலீஸ் கைது பண்ணி இப்போ கக்கூசை கூட பூட்டி இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நடக்குது. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ படித்த இளைஞர்கள், எவ்வளவு படித்த இளைஞர்கள் ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் செப்டோலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை இல்லாமல், வேலை கிடைக்காம, போட்டி, பொருளாதார மந்த நிலை.
பட் ஆனால் நீங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கேட்குறீங்களே, உண்மையிலே இது வந்து ஒரு நியாயமான விஷயமா? உங்களுக்கு வந்து அந்த வேலை பாதுகாப்பு இருக்குது. தனியார் துறையில் யாருக்குமே அப்படி இல்லை. தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய பள்ளி ஆசிரியை எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வேலை நிரந்தரமாக, நிர்வாகம் போங்க அப்படின்னா போயிட்டு தான் ஆகணும். எத்தனையோ தனியார் பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த கோவிட் டயத்தில் எத்தனை சம்பளமே இல்லாமல் இருந்தாங்க. பட் அரசு ஊழியர்களுக்குலாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததா? அரசு முழுமையான சம்பளத்தை கொடுத்து நிறைய பள்ளிகள்லாம் இப்போ தனியார் பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா 5000 தர்றேன் கோவிட் டயத்தில், கொரோனா டயத்தில். என்னுடைய நண்பர்கள்லாம் எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டுருந்தேன், ஏதாவது காசு இருந்தால் கொடு, மளிகை ஜாமான் வாங்கணும், போட்டு விட்டேன். ஸோ இதெல்லாம் நடந்தது. பட் அரசு ஊழியர்களுக்கு அந்த மாதிரி எந்த சிக்கலுமே இல்லை. நீங்கள் வந்து உயர்ந்த இடத்தில் வந்து அரசு உங்களை வைத்து பார்க்கிறது. உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்னுடைய குடும்பத்திலே ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. பட் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஏன் அரசு மறுதளிக்கிறது அப்படின்னா, சாமானியனுக்கும் நான் புரிகிற வகையில் சொல்கிறேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். பட் நான் எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு தான் சொல்கிறேன். இன்று ஒருவர் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ், அதாவது ஜனவரி 30ஆம் தேதி ஒருவர் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரோ, அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியரோ, ஒரு அரசு ஊழியரோ ரிட்டையர்ட் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் உதாரணத்துக்கு ஜனவரி 30 என்று அவர் வாங்கக்கூடிய சம்பளம் 1 லட்சம் ரூபாய் அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அவருக்கு 50,000 அரசு அடுத்த மாதத்திலிருந்து பென்ஷன் கொடுக்க வேண்டும். கணக்கு செய்து பிப்ரவரி மாதத்திலிருந்து ஒரு ஊழியருக்கு 50,000 பென்ஷனை அரசால் கொடுக்க முடியுமா? இந்த பிப்ரவரி 20 அந்த ஜனவரி 30ஆம் தேதி ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்க அரசுகிட்ட ஏகப்பட்ட துறைகளை அரசு வச்சு கையாண்டு கொண்டு இருக்கு. எத்தனை பேர் ரிட்டையர்ட் ஆவாங்க? அவ்வளோ பேருக்கும் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உதாரணத்துக்கு ஒருவருக்கு 50,000 எத்தனை பேருக்கு கொடுக்கணும்? தனியார் துறையில் எத்தனையோ படித்த இளைஞர்கள், பிஇ முடித்தவங்க, எம்பிஏ முடித்தவங்க 15,000க்கும் 20,000க்கும் பைக் ஷோரூம்லையும் கார் ஷோரூம்லையும் உட்காந்து நாய் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் நிதர்சனமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பொருளாதார சீரழிவு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கார், பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் பல்வேறு நாட்டு மக்கள் வேலை தேடி அமெரிக்காவுக்கு போன இந்தியர்கள்லாம் நேற்று 200 பேரை அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டரில் கொண்டு பஞ்சாப் அமிர்தசரஸில் விட்டுட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு நாட்டு மக்களையும் வெளியேற்றுறாங்க. அவன்லாம் என்ன வேலை, அவன்லாம் வேலைக்காக வெளிநாட்டு போய் அங்கேருந்து அடித்து விரட்டிட்டு வர்றாங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை வந்து நாடு வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கு. உலகளாவிய நாடுகள்லாம் எதிர்கொண்டுகிட்டு இருக்கு. அமெரிக்காவில் பாருங்கள், சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட எஃபிஷியன்சி இல்லை, உங்களை டெர்மினேட் பண்ண போகிறேன், நான் கொடுக்குற அந்த ஆஃபரை வாங்கிட்டு போ, 8 மாதம் சம்பளம் தர்றேன், வாங்கிட்டு வேலையை விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி 20 லட்சம் பேர் ட்ரம்ப் வந்து மெயில் போட்டிருக்காரு. பட் அந்த அளவுக்கு தமிழக அரசு உங்களை அந்த மாதிரி ஏதாவது இது பண்ணுதா? இல்லை இல்லை. இரண்டு கழக அரசுகளும், அதாவது அதிமுக தலைமையிலான அரசும் திமுக தலைமையிலான அரசும் அரசு ஊழியர்களுக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க. அதில் மறக்கவே முடியாது. அது ரெண்டு பெருமையும் ரெண்டு கழக அரசுகளுக்கும் சேரும், திமுகவுக்கும் அதிமுகவும். மிகப்பெரிய அளவில் ஆசிரியர்களை உயர்ந்த நிலையில தான் வச்சு ரெண்டு அரசுகளும் பார்த்தாங்க. தற்போது அரசுடைய நிதிநிலை சரியில்லை.
அதையும் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுங்க அப்படின்னு கேட்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயம் இல்லாத விஷயமாகத்தான் நான் பிரிக்கேன். மிகப்பெரிய அளவில் அரசுக்கு தலையில் ஒரு சுமையை நீங்கள் வைக்கிறீங்க, அதை வந்து நீங்கள் எதிர்பார்க்கணும். ஒரு பக்கம் பாருங்கள், நீங்கள் 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்கும்போது இங்கே தனியார் பள்ளி ஆசிரியர்கள் 10,000 20,000க்கு கெஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்களும் உங்களை போன்று படித்தவர்கள் தானே. அதே பள்ளியில் அவங்களும் நீங்கள் உருவாக்கிற அதே மாணவர் சமுதாயத்தையும் அதே இளைஞர்கள் சமுதாயத்தையும் தான் உருவாக்குறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு அந்த பென்ஷன் கிடையாது, சரியான சம்பளமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அரசு ஊழியர்கள் இந்த பழைய பென்ஷனை குடு குடு குடுன்னு கேட்பது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு மோசமான செயலாக நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய அளவில் அரசு ஊழியர்கள் மட்டுமே வந்து, அதாவது அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரெண்டு பக்கத்துலையும் இருக்கணும். தனியார் துறைங்க தயவுசெய்து பாருங்கள், தனியார் துறையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சம்பளம் கிடைக்குமானே ஒவ்வொரு 30ஆம் தேதியும் அவன் அவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுதான் என்னுடைய ஆதங்கமாக இருக்குது. ஏன் வந்து அரசு ஊழியர்கள் மட்டும் அந்த அரசு ஒரு அரசு மாறும்போது இல்லை அரசு பள்ளி ஆசிரியர்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் திருத்தும் போது, அதாவது +2 10th பேப்பர்களை ஆண்டு இறுதி தேர்வு பேப்பர்களை திருத்தும் போது போராட்டத்தில் குதிச்சிருவாங்க. இது வந்து ஒரு அரசை மிரட்டக்கூடிய ஒரு செயலாக இருந்தாலும், பட் நீங்கள் கேட்குறது ஒரு போராட்டமாக கேட்குறீங்க, திமுக அரசு சொல்லுச்சு அப்படிங்கிறத கேட்குறீங்க. ஆனாலும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது அது அரசால் முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது முடியாது. இனி வரும் காலங்களில் அது முடியாது. ஸோ அரசு உங்களுடைய தேவையை கனிவுடன் பரிசீலிக்கணும். எதில் பரிசீலிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலி பணியிடங்களை நிரப்பலை அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய காலி பணியிடங்கள் நிரப்பாமல் இருக்குது, அதே அரசு நிரப்பணும், அதெல்லாம் நம்ம ஆமோதிக்கிறோம். பட் ஆனால் எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடு, நிறைய பென்ஷன் வேணும், அதாவது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பழைய ஓய்வு திட்டம் மிகப்பெரிய அளவில் பணப்பலன்களை அரசு ஊழியர்களுக்கு வழங்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை எதிர்த்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் மாற்று என்னுடைய நிலைப்பாடாக தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் இருந்துட்டு போங்க. என்னை பொறுத்தவரை பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது தமிழக அரசு கஜானாவை காலி செய்துவிடும். ஏற்கனவே நிதித்துறை அமைச்சர் மறுத்து விட்டார். தனியார் துறையிலும் இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. என்னுடைய கோரிக்கை என்னென்னா, அரசு இந்த அரசு ஊழியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொடுக்க முன்னாடி எப்படி அந்த கிராம சபை கூட்டங்களில் ஒவ்வொரு அந்த தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படும், மக்களுடன் கலந்து ஆலோசிக்கப்படுகிறது, அதே போல் மக்கள்கிட்ட கலந்து ஆலோசிங்க, பொதுமக்கள்கிட்ட கலந்து ஆலோசித்து இந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் செயல்படுத்த முடியுமான்னு பாருங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு நிரந்தரமாக ஒரு அரசாணையை பிறப்பித்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒரு மூடு விழா காணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலாக இருக்குது. என்னுடைய பார்வையுமே அதுதான். ஏனென்றால் தனியார் துறையில் 10,000 15,000க்கு நன்கு படித்த திறமை வாய்ந்த எஃபிஷியண்டான இளைஞர்கள், டார்கெட்டை அச்சீவ் செய்யக்கூடிய இளைஞர்கள் மிக மோசமான பொருளாதார நிலையில் இருக்காங்க. ஜெப்டோலையும் ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் வேலை செய்து அவர்களுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் அரசு ஒரு பக்கம் பார்க்கணும். அப்படி ஒரு நிலை இருக்கும்போது அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அழிக்கக்கூடாது, அதற்கு மூடு விழா காணணும், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.